வணக்கம். தரம் ஆறு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலு பகுதி ஒன்று. முதலாவது, உலகின் செம்மொழிகளில் ஒன்று தமிழ். இரண்டாவது, ஆவென்ன ஊவென்ன ஈயென்ன ஐயென்ன ஓவென்ன ஔவென்ன ஆகிய எழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் ஆகும். மூன்றாவது, கதிரவன் நிலவு ஆகியவை இரு சுடர். நாலாவது, தன்னை அழித்து மற்றவர்களுக்கு வெளிச்சம் கொடுப்பது மெழுகுதிரி. ஐந்தாவது, நான் என்னும் சொல்லுடன் ஐ சேர்த்தால் வருவது என்னை. பனையின் பொருள்களுள் ஒன்று நுங்கு. ஏழாவது, இயற்கை என்பதன் எதிர்ச்சொல் செயற்கை. எட்டாவது, பல உலகத் திறவினைகளை நிலைநாட்டியவர் ஆழிக்குமரன் ஆனந்தன். ஒன்பதாவது, எல்லாள மன்னனால் கட்டப்பட்ட குளம் வவுனிக்குளம். பத்தாவது, இருபதாம் நூற்றாண்டில் சிறந்த கவிஞர்களுள் ஒருவர் பாரதிதாசன். ஆழமறியாமல் காலை விடாதே என்பது பழமொழி. பொருட்பெயர்ச் சொற்களுள் ஒன்று நூல். செவிக்கு இன்பமூட்டும் வகையில் எழுதப்படுவது கவிதைகள். நிகழ்காலத்தை உணர்த்தும் சொல் வருகின்றான். தோலை உரித்தாலும் அழாத இவன் உரித்தவரை கண்ணீர் விட வைப்பான். இவன் யார்? வெங்காயம். கடல், சக்கரம், மோதிரம் என்பன குறிக்கும் ஒரு சொல் ஆழி. தாய்மண்ணின் சிறப்பை கவிதைகள் ஆக்கியவர் புதுவை இரத்தினதுரை. மேழி என்பதன் பொருள் கலப்பை. பெயராகவும் வினையாகவும் வரும் சொல் ஆடு. முற்காலத்தில் செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு பயன்பட்ட இசைக்கருவி பறை. சொல்லிய உறுப்புகளை கண்டுபிடித்து எழுதுக. எழுவாய் செயப்படுபொருள் பயனிலை. திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார்.
திருவள்ளுவர் எழுவாய் திருக்குறளை செய்யப்படுபொருள் எழுதினார் பயனிலை. கோதை நடனத்தை ஆடினாள். கோதை எழுவாய் நடனத்தை செய்யப்படுபொருள் ஆடினாள் பயனிலை. நாங்கள் நூல்களை கற்போம். நாங்கள் எழுவாய் நூல்களை செய்யப்படுபொருள் கற்போம் பயனிலை. தமிழர் இலக்கியங்களை போற்றினர். தமிழர் எழுவாய் இலக்கியங்களை செய்யப்படுபொருள் போற்றினர் பயனிலை. மூன்றாவது கேள்வி, பொருத்தமான சொற்களை கண்டுபிடித்து வாக்கியத்தை பூர்த்தி செய்க. நான் பள்ளிக்கு மிதியுந்தில் செல்வேன். நுண்கற்கால மக்கள் உப்பின் பயன்பாட்டை அறிந்திருந்தனர். தமிழ் எங்கள் தமிழ்மொழி ஆகையால் நாம் விருப்புடன் படிப்போம். தோட்டத்தில் பூக்கள் அழகாக காட்சியளித்தன. சிறுமிகள் வண்ண வண்ணச் சட்டைகள் அணிந்திருந்தார்கள். பின்வரும் சொற்களுக்கு தமிழ்ச் சொற்கள் எழுதுக. கிங் அரசன், பீப்புள் மக்கள், ஐலண்ட் தீவு, லாங்குவேஜ் மொழி, வேர்ட்ஸ் சொற்கள். பாடநூல் வினாக்களுக்கு விடை எழுதுக. முதலாவது, தமிழர் வாழும் நாடுகள் இரண்டு எழுதுக. இந்தியா, ஈழம். மாவீரர் என்போர் யார்? தன்னலம் கருதாது மக்களின் நலனுக்காக தம்மையே கொடுப்பவர்கள் மாவீரர்கள். ஈழத்தில் தமிழரது மூதாதையர்கள் யாவர்? இயக்கர், நாகர். எல்லாள மன்னனின் ஆட்சி காலத்தில் ஈழத்தின் தலைநகரம் எது? அனுராதபுரம். இலக்கண அடிப்படையில் பால் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். ஒவ்வொரு எடுத்துக்காட்டு தருக. தோன்றல் புணர்ச்சி. வாழை சகபழம் வாழைப்பழம். திரிதல் புணர்ச்சி. கல் சக சிலை கற்சிலை. ஏழாவது, வினைச்சொல்லியம் ஒன்று எழுதுக. நீ எங்கே போனாய்? அடுத்த கேள்வி, பாடலை வாசித்து விடை தருக. முதலாவது, நம்ம சொக்க வைப்பது தோட்டம். இரண்டாவது, பள்ளி முடிந்தபின் முன் பாய்ந்தே ஓடி வருவோம். மூன்றாவது, புள்ளிமானைப் போல துள்ளி குதிப்போம். நாலாவது, வண்ண மலரால் மகிழ வைக்கும்.
ஐந்தாவது, மரங்கள் பழங்களை கொடுக்கும். ஏழாவது, கட்டுரைகள் பாவேந்தர் அல்லது தமிழர் பண்பாடு அல்லது கல்வியின் சிறப்பு அல்லது சுற்றுலா. பகுதி ரெண்டு, பந்தி வினாக்களுக்கு விடை. முதலாவது, தேனீக்கள் பூக்களை தேடி பறந்து திரியும். இரண்டாவது, ஆயிரக்கணக்கான தேனீக்களும் ஒரு தலைவியும் சேர்ந்து கூட்டு குடும்பமாக வாழ்கின்றன. மூன்றாவது, தேனீக்களின் கூடுகளை மலைச்சரிவுகளிலும் மரங்களிலும் காணலாம். நாலாவது, தேனீக்கள் தேனை கொண்டு வந்து கூட்டில் சேர்க்கும். ஐந்தாவது, தேனை மருத்துவ தேவைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள். பந்தியை வாசித்து கேள்விக்கு மறுமொழியை கண்டுபிடித்து சரிபிழை கூறுக. முதலாவது, மாதவன் விடுமுறைக்கு நண்பனிடம் செல்லவுள்ளான். பிழை. நகுலன் யாழ்ப்பாணத்தில் வாழுகிறார். சரி. அஞ்சலை எழுதியவர் மாதவன். பிழை. நகுலன் பதினோராவது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். சரி. நகுலனது நண்பன் மாதவன். சரி. நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.